ரெண்டு மாதமாக வாங்கணும்னு நினச்ச ஒரு பொருள் இன்றைக்கி தான் நம்ம கைக்கு வந்து சேர்ந்துருக்கு. அது என்ன பொருள்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இது கண்டிப்பாக வாங்கி ஆகணும். சொந்த வீடு வச்சுருக்கிறவங்க வாங்குகிறோமோ இல்லையோ, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி ஆகணும். அதாங்க சிலிண்டர் வைக்கிற trolley. இது ஆறு சக்கரம் உள்ளதாக நான் வந்து வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இது வாங்கின காசுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்குதான்னு பார்த்துடலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கீழே சிலிண்டர் எடுத்து உருட்டினாலோ பெரட்டினாலோ ஹவுஸ் ஓனரம்மா என்னம்மா செவுத்த உடைக்கிறீங்களா, ஆணி அடிக்கிறீங்களா அப்படின்னு வந்துடுறாங்க. சரி, அந்த கஷ்டம் யாருக்கும் வேணாம் அப்படின்றதுக்காக தான் இந்த trolley வாங்கியிருக்கோம். இந்த trolley வந்து எப்படி இருக்குது? ஆனால் வெயிட்டாக இருக்குது, நல்லாவே வெயிட்டாக இருக்குது, ஹெவி வெயிட்டாக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ வெயிட் இருக்கும். நம்ம சிலிண்டருக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் வாங்கியாச்சு. இனிமேல் எப்படி வேணால் இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாம், பெரட்டிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இது சிலிண்டர் வந்து வச்சா அந்த இதுக்கு கரெக்டாக இருக்கா, வெயிட் வந்து எந்த அளவுக்கு தாங்குது அப்படின்றத இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நமக்கு இந்த சிலிண்டர் வந்து ஃபுல் சிலிண்டர் தான், புது சிலிண்டர் தான், நம்ம இன்னும் ஓப்பன் பண்ணல. இந்த சிலிண்டர் வெயிட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாவே தாங்குது. சூப்பரான ப்ராடக்டாக இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. இப்போ மூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குது. ரொம்ப வந்து ஒர்த்தான ப்ராடக்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த trolley வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டரோட வெயிட்டுக்கு நல்லாவே ட்ரா கேரி பண்ணுது. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தான் நான் வாங்கியிருந்தேன். நான் அமேசானில் நான் தேடிட்டு இருக்கும்போது இந்த ப்ராடக்ட் வந்து வந்துருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே எனக்கும் ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு. நான் ஆல்ரெடி மூணு சக்கரம் வச்சதை நான் கொஞ்சம் கம்மி ரேட்டில் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆறு சக்கரம் வச்சது வெயிட்டும் நல்லா தாங்கும், ரொம்ப நாளைக்கு லைஃபும் வரும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக வா வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க, கண்டிப்பாக வாங்குங்க. இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட்ஸாக நிறையா பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.
தொடக்கத்தில் இவருடன் பயணம் மேற்கொள்ள பலரும் தயக்கம் காட்டிய நிலையில் காலப்போக்கில் இவரது துணைகளின் உயரத்தைக் கண்டும் பலரும் ஆதரவு அளித்துள்ளனர்.